நீங்கள் கேட்கவிருப்பது Sangeedha Sevai கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi ஸ்ரீ. Sangeedha Sevai. தஞ்சாவூரில் ஒரு பொந்தில் எலி ஒன்று வாழ்ந்து வந்தது. இந்தாங்க, உங்க பாட்டை நிறுத்த போறீங்களா இல்லையா என்று ஒரு நாள் பாடிக்கொண்டே பொந்துக்குள் நுழைந்த அந்த புருஷ எலியை பார்த்து சொல்லிற்று மனைவி எலி. நிறுத்துற காலம் வந்துரும், சும்மா ஆளை பிராண்டாதே. இதை என்னால கேட்க முடியல. ஏன் இப்ப என் பாட்டுக்கு என்ன வந்துடுத்து? என்ன வந்துடுத்தா? பாட்டுன்னா அதுக்கு ஒரு ஸ்ருதி, லயம், நல்ல சாரீரம், இதெல்லாம் வானாம் போல் இருக்க. அட பைத்தியமே! ஹம், தேவுடா என்று பெருமூச்சு விட்டு ஆண் எலி விரக்தியுடன் சாய்ந்து கொண்டது. ஸ்ருதி, லயம், நல்ல சாரீரம் இதெல்லாம் இருந்தா போதுமா? ரயில்ல போற பிச்சைக்காரன் கிட்ட கூடத்தான் இதெல்லாம் இருக்கு. நான் இதெல்லாம் தாண்டி பெரிய ஆராய்ச்சியில ஈடுபட்டிருந்தேன். உன் அஜ்ஞானத்துக்கு அதெல்லாம் எப்படி புலப்பட போகுது? ஹம், ராம ராமா, எனக்கு புலப்படாம இல்ல. அதான் உங்க வாயிலிருந்து பழங்கடுதாசி வாடை அடிக்குதே. இப்ப லைப்ரரியிலிருந்து வர்றீங்கன்னு தான் நாலு ஊருக்கு வாசனை அடிக்குதே. போகுது, அந்த முட்டாவது கண்டுபிடிக்க தெரிஞ்சுதே. தெரிஞ்சு என்ன, யாருக்கு என்ன பிரயோஜனம்? முன்னெல்லாம் வித்வாங்க வீட்டு முற்றம் அலமாரியிலெல்லாம் இருந்துட்டு நாலு பிஸ்தா பருப்பாவது கொண்டாந்துட்டு இருந்தீங்க. இப்ப அதுவும் போச்சு. பிஸ்தா பருப்புக்காகத்தான் வித்வானுங்க வீடுகளுக்கு போனேன்னு நினைச்சியா? அட மண்டூகமே, அந்த வித்வாங்கள்லாம் சிஷ்ய புள்ளைங்களுக்கு சங்கீதத்தை பத்தி சொல்லிட்டு இருப்பாங்க.
Sample complete. Ready to continue?